ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளம் வீரரை தேடி கேப்டன் பதவி வந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த ஐபிஎல் மூலமாக அவருக்கு வந்து இந்த ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. அதை மட்டும் அவர் பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா ரோஹித்துக்கு பிறகு இனிமேல் டெஸ்ட்டுக்கு அவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த வீரர் யார் அப்படின்னு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஐபிஎல் தொடர் ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போயிட்டுருக்கு. ஐபிஎல் தொடரில் நல்லா ஆடக்கூடிய பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதில் மெயினாக தமிழக வீரரான சாய் சுதர்ஷன் உள்ளே வரப்போகிறாரு. அவர் வந்து மெயின் ஓப்பனர் இல்லை, பட் ஒரு அடிஷ்னல் ஓப்பனராக ஒரு சப்போர்ட்டுக்காக ஒரு இன்ஜுரி யாருக்கும் ஆயிடுச்சுன்னா ஆடுறதுக்காக வந்து அவர் வந்து அவர் வந்து உள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்க. லாஸ்ட்டு தொடரில் வந்து தேவ்தத் படிக்கலுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இப்போ அவர் வந்து இந்த சீசனில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, பட் சாய் சுதர்ஷன் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அதனால் வந்து சாய் சுதர்ஷனுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர், கருண் நாயர் இவங்களுக்கெல்லாம் வந்து மிடில் ஆர்டரில் ஆடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஐயர் வந்து இந்த சீசனில் வந்து சூப்பராக வந்து ஆடிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவருடைய மைனஸ் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி திரும்ப கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. கருண் நாயர் பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல் தொடரில் சுமார் ஆடி இருந்தாலுமே கூட அவர் வந்து ரஞ்சி டிராஃபியில் ஃபுல் ஃபார்மில் வந்து இருக்கார். அதனால நீண்ட ஒரு நாளைக்கு பிறகு கருண் நாயர் ஆல்ரெடி முந்நூறு ரன் அடித்தவர், அதை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. ஒரு நீண்ட கேப்புக்கு பிறகு திரும்ப கருண் நாயருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பவுலிங் யூனிட்டில் சிராஜ், பிரசித் கிருஷ்ணா இவங்கெல்லாம் வந்து மெயின் பவுலர்ஸாக வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த தொடருக்கு வந்து கேப்டனாக ரோஹித்தை வந்து போட வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா, rohit sharma பொறுத்த வரைக்கும் இப்போ தான் அவர் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஐபிஎல்ல முதல் பாதியில் ரொம்பவே சொதப்பினார். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகி இப்போ தான் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் இங்கிலாந்து டெஸ்ட்டில் வந்து rohit sharmaவை திரும்ப கேப்டனாக போட்டோம் அப்படின்னா அவருடைய பேட்டிங் ஃபார்ம் வந்து பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் வந்து பிசிசிஐ வந்து இருக்காங்க. ஒருவேளை அந்த மாதிரி போட்டு பேட்டிங்கில் rohit sharma சொதப்பினார்னா இந்தியா ஜெயிக்கிறது வந்து கஷ்டம். அதனால் ரோஹித் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக ஆட விடணும் அப்படின்னா அவர்கிட்ட வந்து கேப்டன்சி அழுத்தத்தை வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களா. சரி, ஓகே, ரோஹித் கேப்டனாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு யாரை கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப திரும்ப virat kohliயை கொண்டு வரலான்னா அவர் ஆல்ரெடி அவராகவே கேப்டன் பொறுப்பு வேணான்ட்டு போயிட்டாரு. திரும்ப அவர்கிட்ட கொடுக்கறது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யங் பிளேயர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுக்கலான்னு மூணு பிளேயரை வந்து டிக் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து கேஎல் ராகுல், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட், அடுத்து வந்து சுப்மன் கில். இப்போ இதில் கேஎல் ராகுலை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் வந்து டெல்லி டீமுக்காக வந்து ஆடிட்டு இருக்காரு. அப்போ டெல்லி அணியில் வந்து அக்சர் பட்டேல் தான் கேப்டன்சி வந்து பண்ணுறாரு. அப்போ வந்து கேப்டன் பொறுப்பு எனக்கு வேணாம், நான் ஃப்ரீயாக ஆட தான் ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுப்பை வந்து உதறி தள்ளிட்டு தான் ராகுல் ஒரு பிளேயர் ஆடிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர்கிட்ட திரும்ப நம்ம ஏன் கேப்டன் பொறுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராகுல் வந்து இந்த இடத்துக்கு ஃபிட் ஆக மாட்டார்னு முடிவு பண்ணியிருக்காங்களா. ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு தலை சிறந்த வீரராக இருக்கார். வெளிநாட்டு மண்ணில் செஞ்சுரிஸ் நிறைய அடிச்சிருக்காரு. ஆனால் இப்போ கரண்ட்டாக அவர் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். ஐபிஎல்ல சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால் ரிஷப் பண்ட்டும் வேணாம்னு முடிவு பண்ணியிருக்காங்களா. அடுத்து வந்து கில்லுக்கிட்ட பொறுப்பை கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கில்லை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு குஜராத் டீமை வந்து செமையாக லீட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஃபுல் டச்சில் இருக்கார், ஃபுல் ஃபார்மில் வந்து இருக்கார். இங்கே குஜராத் வந்து கப்பு வாங்குறாங்க வாங்கலை, பிளே ஆஃப் வரைக்கும் கொண்டு போயிட்டாலே அது வந்து ஓகே தான். அப்போ கில்லோட பர்ஃபார்மன்ஸும் வந்து நல்லா இருக்குது, கேப்டன்சி பொறுப்பும் நல்லா இருக்குது. அப்படிங்கிறதுனால கில்லுக்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்துட்டு rohit sharma ஒரு பிளேயராக ஃப்ரீயாக வந்து ஆட விடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்து வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.